அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் Deivaseyalpuram அதற்கு அருகாமையில் உள்ள கீழ வல்லநாடுங்கிற கிராமத்தில் 200 அடி போர்வெல் ஆழத்திற்கு 1 HP solar water pump system அமைச்சு கொடுத்து 1.25 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்க பேனல் வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல் பிராண்டோட 340 வாட்ஸில் 4 பேனலும் எங்களுடைய PMSM technology கொண்ட 4M Motors தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் அநேக இடங்கள் பார்த்திங்கன்னா 10 சென்ட், 20 சென்ட், 50 சென்ட் இப்படி ஒரு ஏக்கருக்கும் குறைவான உள்ள விவசாய இடத்துக்கு இந்த 1 HP solar water pump system வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இந்த 1 HP solar water pump system பார்த்திங்கன்னா 300 அடி வரைக்கும் நமக்கு வேலை செய்யும். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு ஏக்கருக்கும் குறைவான உள்ள விவசாய இடத்துல முழுவதுமே தென்னை மரங்களை தான் பயிரிட்டிருக்காங்க. இந்த தென்னை மரங்களுக்கு தேவையான தண்ணியை கொடுக்குற வகையில் எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக A to Z எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் இடங்களுக்கும் சோலார் மூலமாக வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிஞ்ச எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.